கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்பிக்கை நட்சத்திரம் இயேசு. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் எனும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. பிரியமானவர்களே, நம்பிக்கையினாலன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது. நோவா கண்ணுக்கு புலப்படாதவை குறித்து கடவுளால் எச்சரிக்கப்பட்ட போது தம் குடும்பத்தை காப்பாற்ற கவனத்தோடு ஒரு பேழையை அமைத்தது நம்பிக்கையினால்தான். ஆபிரகாம் தாம் அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து உரிமை பேறாக பெற இருந்த நாட்டிற்கு சென்றதும் நம்பிக்கையினால்தான். ஆபிரகாம் வயது முதிர்ந்தவராயும் சாரா கருவுற இயலாதவராயும் இருந்த போதிலும் அவர் ஒரு தந்தையாவதற்கான ஆற்றல் பெற்றதும் நம்பிக்கையினால்தான். இஸ்ராயேல் ஜனங்கள் கட்டாந்தரையை போன்று செங்கடலை கடந்ததும் நம்பிக்கையினால்தான். ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியிட துணிந்தது நம்பிக்கையினால்தான். இஸ்ராயேலர் 7 நாள் வலம் வந்த பின்னர் எரிகோவின் மதில்கள் விழுந்ததும் நம்பிக்கையினால்தான். அன்பானவர்களே, நம் முழு நம்பிக்கையும் இறைவன் மீதுதான் இருக்க வேண்டும். பணம், பொருள், செல்வங்கள், பெரிய மனிதர்கள் என்று யார் மீதும் நம்முடைய நம்பிக்கை இருக்கக்கூடாது. ஏனென்றால் நாம் நம்பும் மனிதர்கள் கூட நம்மை கைவிடலாம். பணம், பொருள், செல்வங்கள் அழிந்து போகலாம். ஆனால் அழியாத செல்வமாகிய இறைவன் மீது நம் நம்பிக்கை இருக்க வேண்டும். அவரே நம்மை எல்லா தீங்கிற்கும் விலக்கி பாதுகாப்பவர். நாம் நம்முடைய பயமான சூழலில் எந்த ஒரு மனிதரையும் தேடி ஓடக்கூடாது. யாராலும் நமக்கு விடுதலை தர முடியாது. எல்லா சூழ்நிலையிலும் நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை என்று அவரை பற்றி கொள்ளுங்கள். அவரே நமக்கு நல்ல மருத்துவராயிருந்து நம் வியாதியை மாற்றுவார். நம் பலவீன நேரங்களில் பலன் தருவார். சோர்ந்து போகும் நேரமெல்லாம் நம்மை கைதூக்கி நிறுத்துவார். அன்பு இறைவா, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் மனிதர்களை தேடி ஓடாமல் உம்மையே எங்கள் முழு நம்பிக்கையாய் பற்றி கொண்டு உம் வழியிலே நடக்க எங்களுக்கு கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.